வணக்கம். இன்று பிப்ரவரி 14, 2024 திங்கட்கிழமை. சுபமுகுர்த்தம். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். பிறர் செய்வதற்கு முடியாத செயல்களை செய்பவரே மேன்மக்கள், செய்ய முடியாதவரோ சிறியவரே. இன்று மாசி 14, நாளை அதிகாலை 4:30 வரை உத்திரம், பின்பு அஸ்தம், இரவு 11:20 வரை துவிதியை, பின்பு திருதியை. மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலை 7:30 முதல் 9 வரை, குளிகை மதியம் 1:30 முதல் 3 வரை, யமகண்டம் காலை 10:30 முதல் 12 வரை. இன்று முழுவதும் சித்த யோகம். சூரியோதயம் காலை 6:30, சூலம் கிழக்கு, சந்திராஷ்டமம் அவிட்டம்.
இன்றைய ராசி பலன். மேஷம் நன்மை, ரிஷபம் பணிவு, மிதுனம் பரிசு, கடகம் ஆக்கம், சிம்மம் வெற்றி, கன்னி லாபம், துலாம் புகழ், விருச்சிகம் சுகம், தனுசு மேன்மை, மகரம் பரிவு, கும்பம் களிப்பு, மீனம் நட்டம்.
இன்றைய கோள் சாரம். தின ஓரைகள். இன்றைய ஆரம்ப ஓரை சந்திரன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.